வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில் இன்றைக்கி நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். கோயில் முழுக்கவே நிறைய பேர் பக்தர்கள் வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் கோயிலுக்கு வரும்பொழுதும் இந்த அம்மா கிட்ட இந்த அக்கா கிட்ட நீங்கள் பூ வாங்கிக்கலாம். அதே மாதிரி எல்லா பூவுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி பழம், வெத்தலை பாக்கு, அபிஷேகம் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே கிடைக்குது. இந்த பக்கமும் பூக்கடைங்க எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வரும்பொழுது இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு நேராக நீங்கள் கோயிலுக்கு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் கோயிலுக்குள்ளே வரும்பொழுது இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டுருக்கோம். ஸோ கோயில் முழுக்க நம்ம பார்க்கும்பொழுது நிறைய கூட்டமாக இருக்குது. காரணம் என்னென்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. எல்லா செவ்வாய்க்கிழமையுமே நம்ம முருகருக்கு அபிஷேகம் அலங்காரம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இப்படி நேராக போகும்பொழுது விளக்கேற்றத்துக்கு ஒரு தனி இடம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பலிபீடம், அதுக்கப்புறம் நம்ம போனோன்னா உள்ளே போயிட்டு நம்ம விநாயகர் தரிசனம் பண்ணிவிட்டு ஸ்ரீ நர்த்தன விநாயகரை இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். கிருஷ்ணாமூர்த்தியை இங்கே நம்ம தரிசனம் பண்ணலாம். ஆனந்த விநாயகர், விஷ்ணு பகவான், ஆனந்த கிருஷ்ணர், தேவர், அம்மன் கோயில் முழுக்கவே சுற்றி வந்தாச்சு. இப்போ நம்ம அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியரை நாம இன்றைக்கு நம்ம வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி கோயில் முழுக்கவே நிறைய கூட்டம் இருக்குது. அடுத்த செவ்வாய்க்கிழமை வளர்பிறை சஷ்டியும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம சொல்லணும்னா இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நிச்சயமாக அது நிறைவேறும். எல்லாருமே கைவிட்டாலும் தெய்வத்தோட சன்னிதானத்தில் வந்து நம்ம அவர்கிட்ட நம்ம வேண்டிக்கும் பொழுது எந்த சாமியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக அது நடக்கும். என்னோடய வாழ்க்கையில் நிறைய விஷயம் வந்து என்னை சுற்றி இருக்கவங்க எனக்கு யாருமே உதவுனது இல்லாத சமயத்தில் கோயில் மட்டும் தான் எனக்கு எல்லாமே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், வாழ்ந்தேன். உண்மையாலுமே அதுக்கான பலன் எனக்கு நிறைய நேரங்களில் எனக்கும் என் குழந்தைக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் பெரிய ஒரு பாதுகாப்பாக பலமாக இருந்திருக்கு. அதனால் பிரார்த்தனைகளுக்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குது. இந்த இடம் வந்து பிரார்த்தனை ஸ்தலம். அதனால் நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் இது எல்லாமே நிறைவேறும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கதியாய் விதியாய் உயிராய் கருவாய் உருவாய் வருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். இந்த கோயிலில் நீங்களும் வந்து நிச்சயமாக நீங்கள் வேண்டிக்கிற பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற வேண்டிக்கும். இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம். அனைவரும் வருகம், கந்தன் அருள் பெருகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். ஓம் ஆறுபடை முருகனுக்கு அரகரோகரம். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருப்போரூர் கந்தசாமி தெய்வத்துக்கு அரகரோகரம். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ குன்றத்தூர் குன்றிலமர்ந்த பெருமாளுக்கும் அரகரோகரம். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரோகரா. Thank you friends.